என்ன நிறைய ஐஸ் தண்ணி குடிக்கணும் இல்லையா ஐஸ் தண்ணி குடிக்கிறதுனால யாரெல்லாம் சீக்கிரம் சாலை நினச்சிங்கன்னா நல்லா குடிங்க யாரெல்லாம் உயிரோடு நல்லா வாழணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஐஸ் முடிஞ்சா முடிஞ்சால் நீங்க விட்டுருங்க ஏன் அப்படின்னா இப்ப நம்ம வந்து நாச்சி குறை மீ குறையெல்லாம் சாப்பிட்றோமா இல்லையா நாசலிமா கொடுக்குறாங்க இல்லையா இது சாதாரண பிளேன் ஓட்ட சாப்பிட்டேன்னா என்ன செய்யறோம் தண்ணி குடிக்கணுமா இல்லையா தண்ணியில வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேத்தன என்ன ஆகுது நதுக்கிட்டு மேலே வருதா இல்லையா ஸோ யாரெல்லாம் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டு எண்ணெய் சம்பாலெல்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் பச்சை தண்ணி குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொழுப்பு தங்கும் ஏன் தங்கும் கொழுப்பு கண்டிப்பா தங்கும் அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா இது சாப்பிட்ட பிறகு சுடுதல்ல குடித்தா நல்லது எப்படி அப்படின்றத காட்டுற மாதிரி நிக்கிதா அதை கலக்க மாதிரி சுடு தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த தண்ணியும் எண்ணையும் ஒன்றா கலந்து போயிடும் ஆனால் பச்சை தண்ணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கிட்டே தான் இருக்கும் புரியுதா இப்போ ஐஸ் கட்டி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஐஸ் தண்ணி ஐஸ் கட்டி குடிக்கிறாங்கள நல்லா ஐஸ் போட்டு குடிக்கிறாங்கள அவங்களுக்கெல்லாம் அந்த கண் பார் குறையிறது மூளை மங்கி போகிறது கக்கா ஒழுங்காக வராமல் போகிறது அக்கான்னு கத்தம்போது கத்தான் வர்றது பிரச்சனை அதிகம் சமைக்கும் போது மீன் மீன் கறி சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் போகிறாங்களே என்ன ஆசலிமா சாப்பிட்றமா இல்லையா எவ்வாறு கலக்கும் போது என்ன ஆகுது இப்போ நம்ம நாசனிமாக சாப்பிட்டுட்டு இல்லை ஜூஸ்லாம் கொடுப்பாங்க கலமையே விருந்துக்கு போவோம் ஜூஸ்லாம் கொடுத்தா என்ன ஆகும் ஒரு உடனே பதில் என்ன என்ன ஆகுது கொரோஸ்ட்ரல் ஆயிருதா யாரக்கா அந்த மாதிரி கொரஸ்ட்ரல் வருதோ என்ன தங்கிடுதோ முகம்லாம் கருப்பு கருப்பாகும் இந்த பையனை அதை பார்த்துருக்கா இதோ அதெல்லாம் என்ன பொருள் நல்லா சம்பாளை வச்சு நல்லா கட்டுன்னா அப்படி தான் வரும் பொறி பிடிச்சிக்கிறோம் இப்போ இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது போது சாப்பிட்டுட்டு ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கக்கூடாது யாரெல்லாம் வந்து முடி சீக்கிரம் கொட்டி போடணுமோ ஐஸ் குடிக்கலாம் யாருக்கெல்லாம் முடி அழகாக வேணுமோ ஐஸை விட்டுருவோம் புரியுதா ஐஸ் குடிக்கிறது கெடுதலா நல்லதா வேற எவ்வளோ கெடுதல் இங்கே யார் வந்து அறிவாளினா நான் சொன்னால் புரியும் யார் அறிவாளி கேட்டுக்கோங்க